ஹை ஃப்ரெண்ட்ஸ், ஜனவரி 26 குடியரசு தினத்தையொட்டி நடக்கிற தேநீர் விருந்திற்கு நம்ம தளபதியையும் ஆளுநர் அவர்கள் இன்வைட் பண்ணியிருக்காரு. அண்ட் ஆல்ரெடி நிறைய பொலிட்டிஷியன்ஸுக்கு இன்வைட் போயிருக்கு. அதுல காங்கிரஸ், விசிகா, இடதுசாரிகள், தென் மதிமுகன்னு எல்லாருமே அதை புறக்கணிச்சிருக்காங்க. ஸோ இப்போ thalapathy இந்த தேநீர் விருந்திற்கு போறாரா இல்லை இவரும் புறக்கணிக்கிறாரான்றதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அண்ட் ரீசெண்டாக தான் அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூ தொடர்பாக ஆளுநர் அவர்களை thalapathy மீட் பண்ணியிருந்தாரு. ஸோ அந்த ஒரு மரியாதைக்காக thalapathy போறாரா இல்லையான்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இது இல்லாம தமிழ் மொழி பத்தி thalapathy ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. அதாவது உலகில் தன் தாய்மொழி காக்க தன்னெழுச்சியுடன் போராடி கொண்டிருக்கும் இனம் தமிழ் இனம். தமிழ் காக்க களமாடி உயிர் நீத்த மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம். உயிர் நீத்த தியாகிகளின் நினைவை போற்றி வணங்கி நம் உயிரணைய ஒப்பற்ற தாய்மொழி தமிழ் காக்க இந்நாளில் உறுதியேற்போம், தமிழ் வாழ்க அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காரு. அண்ட் இன்னைக்கு மொழி போர் தியாகிகள் தினம். ஸோ அதனால தான் மொழி போர் தியாகிகளை போற்றியும் அண்ட் தமிழ் மொழியை போற்றியும் இந்த ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு பக்கம் ஃபர்ஸ்ட் லுக் வெளியாக போகுது. ஸோ இன்னொரு பக்கம் thalapathy தேநீர் விருந்துக்கு போறாரான்னு பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.